படுகொலைகளால் நிறைந்து போன தேசமொன்றில் படுகொலைகள் பற்றிய கதைகள் பேசப்படுவதில்லை. ஏனென்றால் இலங்கை போன்ற தேசங்களில் அது மலிந்து போன ஒன்று. ஈழ நிலப்பரப்பில் தமிழ் இளைஞர்கள் ஏன் ஆயுதம் ஏந்தினார்கள்? ஏன் சுதந்திரம் தேடி புறப்பட்டார்கள்? அதற்கெல்லாம் ஒரே பதில், இந்த நிலத்தில் தமது மக்கள் ஏன் கொல்லப்படுகிறோம் என்று அறியாமலே கொல்லப்பட்டார்கள். அவர்கள் கொல்லப்படுவது ஒரு வரையறைக்குள் இல்லை. கிழக்கில் வீரமுனையில் தொடங்கி வடக்கில் வல்வெட்டித்துறை வரை கொலை நிலமாகவே அதன் பலியாடுகளாகவே ஈழத்தமிழர்களை பார்த்தது சிங்கள தேசம். சிங்களவர்கள், சிங்கள இராணுவம் இவர்கள் மட்டுமல்ல, அவர்களின் துணைப்படைகள், ஆயுத குழுக்கள் கொலைகளை படுகொலைகளாக அரங்கேற்றி வந்தன. அதே போலதான் தம்பிலுவில் படுகொலைகள் இன்று நாற்பது ஆண்டுகள் கடந்தும் நீதிக்காக காத்து கிடக்கிறது. ஈழத்தின் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தம்பிலுவில் என்ற இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாறாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை இந்த படுகொலைகள் இடம்பெற்றது. குறிப்பாக நற்பிட்டிமுனை, துறைநீலாவணை, சேனை குடியிருப்பு போன்ற கிராமங்களில் ஸ்ரீலங்காவின் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட சுமார் அறுபது தொடக்கம் அறுபத்தி மூன்று வரையான தமிழ் இளைஞர்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டனர். அவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்ட இளைஞர்களில் ஒரு சிலர் அந்த இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டும் அவர்களின் உடல்கள் அப்புறப்படுத்தப்பட்டன. அவர்களில் பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரையான சுமார் நாற்பது இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு தம்பிலுவில் இடுகாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு அவர்களின் கைகளாலேயே குழிகள் தோண்டப்பட்டு பின்னர் அந்த குழிகளுக்குள்ளேயே சுட்டு வீழ்த்தப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டார்கள். இவ்வாறு மூன்று நாட்கள் வெளியூர் இளைஞர்களை இரவு நேரத்தில் பலருக்கும் தெரியாமல் அழைத்து வந்து இடம்பெற்று வந்த இந்த கொலைகள் உள்ளூர் மக்களால் சர்வதேச ஊடகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பின்னர் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து இவர்களின் உடல்கள் அங்கிருந்து ரகசியமாக அப்புறப்படுத்தப்பட்டு மட்டக்களப்புக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு புதைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இப்படியாக கொடூரமான கொலைகளை நிகழ்த்திய ஸ்ரீலங்கா இராணுவம் சார்பில் அதன் சிங்கள அரசு இப்படி ஒன்று நடக்கவே இல்லை என்று வழமை போல் சாதிக்க தொடங்கியது. நீதியற்ற மனங்களிடம் நீதி கேட்பது நமது முட்டாள்தனம்தான். ஆனால் ஒன்று, இப்படியான செயல்களால் ஸ்ரீலங்கா அரசு சிங்களவர்களுக்கானது மட்டுமே, அது ஈழத்தமிழர்களுக்கானது இல்லை என்ற உண்மையை மட்டும் மீண்டும் மீண்டும் தாமே நிரூபித்துக் கொள்ளுகிறது. ஈழத்தமிழினம் தொடர்ந்து அனுபவித்து வரும் இந்த இன்னல்களின் விடிவு இறைவனால் மட்டுமே சாத்தியம் இனி என்று மாறிப்போன நாட்களவை. அவலம் ஒன்றின் அத்தியாயத்தை தனது வரலாற்று குறிப்பெங்கும் நிறைத்துவிட்ட ஈழத்தமிழினம் முள்ளிவாய்க்காலில் மட்டும் இனப்படுகொலைக்கு உள்ளாகவில்லை. இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் இருந்து இனப்படுகொலை செய்யப்படுகிறது என்பதே நிதர்சனம். இதே போன்று அந்த நாட்களின் இரவுகளில் ஆயுதம் தாங்கிய பேய்கள் ஆடிய கோர தாண்டவத்தில் கொலையுண்டு போன அத்தனை அப்பாவி தமிழ் இளைஞர்களையும் ஈழத்தமிழர்களின் வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஐபிசி தமிழ் வானொலி கனதியான வலிகளோடு நினைவேந்துகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.